Hi friends, is சரி Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. அதாவது கூலி திரைப்படம் ஒரு தனி யூனிவர்ஸையும் வந்து அவர் க்ரியேட் பண்ண போகிறாரு அப்படின்ற மாதிரி நிறையா இப்போ விஷயங்கள்லாம் வந்து கிளம்பின்னு இருக்குது இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில். கூலி படத்தை வச்சு ஒரு தனி யூனிவர்ஸா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசுவோம். அதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ சமீபத்தில் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் கொடுத்த அந்த பேட்டி தான். அதை பற்றி நம்ம போன வீடியோவில் பேசியிருக்கோம். அதை போய் யாராவது பார்க்குறதா பாருங்கள். அவர் சொன்னதுக்கப்புறம் தான் நிறைய விஷயங்கள் நம்ம டீகோட் பண்ணி பார்க்க வேண்டியது இருக்குது. இது அப்படி இருக்குமா இப்படி இருக்குமான்னு சொல்லிட்டு. குறிப்பாக sun pictures மொத மொதல் ரஜினி சாரோடைய அந்த கேரக்டர் லுக்கை ரிலீஸ் பண்ணக்கூடிய அந்த ஒரு போஸ்டர் பார்த்தீங்கன்னாக்கா, introducing super star Rajinikanth Deva from the world of Coolie அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அந்த கூலியோட உலகத்துலேருந்து நாங்கள் தேவா வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கூலியே ஒரு தனி உலகமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி தான் இப்போ இந்த இடத்துல இருக்குது. அது இல்லாமல் இந்த படத்தில் கண்டிப்பாக ரஜினி சாரும் ஒரு பெரிய வில்லனிசம் கேரக்டர் நம்ம பார்க்கலாம். அதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு இப்போ ஹைதராபாத்தில் நடந்த அந்த தேர்டு சிங்கிள் ரிலீஸ் அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஈவெண்ட்டில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்ற டைட்டில் கார்டு போடும்போதும் அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்ன்ற பேர் பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இருக்கும். எப்போதுமே யூஸ்வலாக ப்ளூ கலரில் வரும், அப்போ ரெட் கலரில் இருக்குது. அனௌன்ஸ்மெண்ட் வீடியோலேயே அது ரெட் கலரில் தான் லோகேஷ் கனகராஜ் வந்து ரஜினி சாரோட டைட்டில் கார்டு போட்டிருந்தார். அப்போ அவர் தெளிவாக இருக்கிற இந்த படத்தில் ரஜினி சார் வந்து நீங்கள் இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா ப்ளூ மோடில் பார்த்தீங்க, நான் இந்த வாட்டி ரெட் கோடில் ரெட் மோடில் காட்டுறேன் பாரு அப்படின்ற மாதிரி காட்டிருக்காரு. கண்டிப்பாக ஒரு வில்லனிசம் கண்டிப்பாக இருக்க போகுது. இந்த ஒரு ஸ்க்ரீன்ஷாட் நம்ம இப்போ வந்த அந்த பவர் ஹவுஸ் பாடல்லேருந்து வரக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் அந்த ஹார்பரில் இருக்கிறது நமக்கு தெளிவாக தெரியுது. கூலி படத்தோடைய அந்த செகண்ட் சிங்கிள், அதாவது மோனிகா சாங்கில் பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாரை காட்டவே இல்லையா அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது அங்கே லக்க லக்க லக்கன்னு சொல்லிட்டு சவுண்டு மட்டும் வரும் அந்த ஆடியோவில். அப்போ ரஜினி சார் கண்டிப்பாக அந்த பாடலில் இருப்பார் அப்படின்னு நமக்கு தெரியுது. இந்த பேக் ட்ராப்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா அதே அந்த மோனிகா சாங்கோடைய அந்த பேக் ட்ராப்ஸில் தான் ரஜினி சார் நடந்து வர்றாரு. அதே ஹார்பர், அதே கண்டெய்னர்ஸ் தான், அதே ஒர்க்கர்ஸ் தான் இருக்கிறாங்க. ஒருவேளை இந்த ஸ்க்ரீன்ஷாட்டே கூட நமக்கு வந்து மோனிகா பாடல்லேருந்து கூட வந்ததாக கூட இருக்கலாம். ரஜினி சார் ஏதோ அண்டர் கவர் ஆப்ரேஷனில் ஏதோ சம்திங் ஏதோ வந்து நோட்டம் மட்டும் இருக்க மாதிரி தான் இருக்குது. கண்டிப்பாக இதுவும் ஒரு பெரிய லெவலில் போக போகுது. இதை தாண்டி இப்போ வெளிநாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. அதற்கான அனௌன்ஸ்மெண்ட்லாம் வந்துருச்சு. அங்கே இருக்கக்கூடிய அந்த அஃபிஷியல் டிக்கெட் புக்கிங்ஸ் வெப்சைட்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்தோட சினானம்ஸ் வந்துருச்சு, கதையோட சினானம்ஸ். அதன்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த படம் கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு டைம் ட்ராவல் கதையாக தான் இருக்க போகுது அப்படின்னு தெரியுது. ஏன்னா அந்த இதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டில் இருக்கிறத படித்து பாருங்கள், உங்களுக்கே புரியும். ஒரு கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்குது. ஒரு பெரிய கேங்ஸ்டராக இருக்கிறாரு. அவர் வந்து வயசாகிடுச்சு, அவர் வந்து ரிட்டையர் ஆகிட்டார். ஆனால் சம் விஷயத்துக்காக, ஒரு மிஷனுக்காக அவர் வந்து தன்னுடைய அந்த இறந்த நண்பர்களை திரும்ப கொண்டு வர, டெட் மேன்ஸை வந்து பாஸ்ட் லைஃப்லேருந்து மீண்டும் கொண்டு வரணும். அதுக்காக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு மிசைலில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஃபியூஷன் மிசைல் வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்காக வேலை செய்கிறாரு. அந்த க்ரூ மெம்பர்ஸை மீண்டும் கொண்டு வரும்போது பாஸ்ட் லைஃப்பில் நிறைய தவறுகளை அவர் செஞ்சிடறாரு. அதுக்கு மட்டும் அந்த மிஷினை அவர் கம்ப்ளீட் பண்ணாரா இல்லையா, இல்லை அந்த மிஷினை பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது கொலாப்ஸ் ஆகிடுச்சா, இல்லை அந்த பாஸ்ட் லைஃப்பில் நடந்த தவறுனால என்னென்ன பாதிப்புகள்லாம் வருது, அதை அவர் எப்படி சரி பண்ணாருன்றது தான் கதை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அந்த டைம் ட்ராவல் வச்சு தான் எல்லாமே நடக்குது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.